மிக குறைவான முன்னறிவிப்பு உள்ளது. பின்னர் இது தொடங்குவதற்கு முன்பு குறைந்தபட்சம் இவ்வளவு ஆயத்தமாவது இருந்தது நல்லது அல்ல என்று நாங்கள் கேட்கலாம்.
இப்போது ஹெலிகாப்டரில் இருந்து அது வெடித்துச் சிதறும் பகுதியில் எடுக்கப்பட்ட படங்களை நேரலையில் பார்க்கிறோம். எனவே சோடாவின் வெடிப்பு நீளமாக இருப்பதையும் ஜெட் விமானங்கள் மிகவும் உயரமாக இருப்பதையும் காண்கிறோம். ஜெட் விமானங்கள் எப்போதும் நூற்றுக்கணக்கான மீட்டர் உயரத்தில் இருக்க வேண்டும் என்பதற்காக இதை விளக்க நேற்று இரவு விஞ்ஞானிகளிடம் பேசினோம்.
ஆம், இது மிகப்பெரியதாக தெரிகிறது. மேலும் கட்டப்பட்ட பகுதியிலிருந்தும் இது மிகவும் தெரியும். ரேக்ஜனஸ்பிரதீன், ரேக்ஜென்ஸ்பேர் மற்றும் ரேக்ஜாவிக் இலிருந்து எங்களிடம் சில புகைப்படங்கள் உள்ளன. கடைசி தீயில் இது நன்றாகவும் சிறப்பாகவும் காணப்படலாம். அங்கு நீங்கள் ஏறக்குறைய சரியாக வரும் வரை எதையும் பார்க்க முடியாது. எனவே அது இருக்கும் இடத்தை பற்றி உங்களுக்குச் சொல்லலாம். சுந்துகாவில் இப்படித்தான் என்று மக்கள் நினைக்கிறார்கள்.
ஹாய் மக்களே, இப்போ நம்ம பார்க்குற காணொலி வந்து பார்த்திங்கன்னா தூரத்துலேருந்து சூரியன் உதிக்கிற மாதிரியானது தான் தோற்றம் தான் நமக்கு தெரியுது. ஆனால் அது உதிக்கிற சூரியன் கிடையாது. அது ஐஸ்லாண்டில் நடந்த ஒரு மிகப்பெரிய கோர சம்பவம். ஐஸ்லாண்டில் உள்ள ஒரு பனி பிரதேசத்தில் நடந்த எரிமலை வெடிப்பு தான் இது. எப்படி எடுத்துக்கிறாங்கன்னு தெரில ஐஸ்லாந்து மக்கள். இப்போ உலகத்தில் இப்போ பேசும் பொருளாக போயிட்டுருக்கிறது இந்த ஐஸ்லாந்தோட எரிமலை வெடிப்பு சம்பவம் தான். இது எதனால் பரபரப்பாக போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சுற்றி இப்போது ஐஸ் ஐஸ் இருக்கிற ஏரியா தான் அந்த ஐஸ்லாண்ட் பகுதி வந்து மோஸ்ட்லி ஐஸ் இருக்கிற பகுதிகள் தான். அதில் வந்து பார்த்திங்கன்னா எரிமலை நடக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து கம்மி தான். ஆனால் இருந்தாலும் அந்த இடத்துல மிகப்பெரிய எரிமலை வெடிப்புனே சொல்லலாம். அது ஐஸ்லாந்து மக்களை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதட்ட நிலையிலே உண்டாக்கியிருக்கு. ஆனால் நம்ம ஏரியாக்களில் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி எரிமலை வெடிப்புக்கான வாய்ப்புலாம் கிடையாது. நம்ம ஏரியாக்களில் பெரும்பாலும் இயற்கை சீற்றம்னு பார்த்தீங்கன்னா இந்த மழைப்பொழிவு, சுனாமிகள் இந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது ஐஸ்லாண்டை பொறுத்த வரைக்கும் இது மிகப்பெரிய பாதிப்புனே சொல்லலாம். ஆனால் அங்கே உள்ள மக்கள் வந்து பெரும் பதட்டத்திலே இருக்காங்க. இது மேலும் பெருசாகலாமோ அப்படின்ற ஒரு அச்சத்திலே இருக்காங்க. அது எந்த மாதிரியாக இப்போது போயிட்டுருக்குன்னு நீங்களே பாருங்கள். அது எப்படி வெடிக்குதுன்னு பாருங்கள். அதோட காணொலியை பார்க்கும்போது நமக்கே ஒரு மாதிரி அச்சத்தை தான் உண்டாக்குது. அப்போ அங்கே இருக்கிற மக்களோட மனநிலை எப்படி இருக்கணும்னு நீங்கள் பாருங்கள். இந்த மாதிரி தான் நடக்குது இப்போ உலகம் உலகமெங்கும் இப்போ இந்த மாதிரி தான் நடந்துகிட்ருக்கு. இது ஐஸ்லாண்டு வந்து இந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா ஐஸ்லாண்டில் உள்ள ஒரு பனிப்பிரதேசம் தான். இதை பாருங்கள், நீங்கள் பாருங்கள்.